வணக்கம். டான் தமிழொலியின் காலை நேர பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கிறோம். எந்த ஒரு விசாரணைகளிலும் அரசாங்கம் தலையிடாது என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். எந்த ஒரு விசாரணைகளிலும் அரசாங்கம் தலையிடாது எனவும் விசாரணைகளை மேற்கொள்பவர்களை பலப்படுத்துவதற்கு மாத்திரமே நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கோமாகம பிடிபன பகுதியில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பொன்றில் உரையாற்றுகையில் ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். இன்னும் ஓரிரு வாரங்களில் உள்நாட்டு சந்தையில் நிர்ணய விலைக்கு புறம்பாக சந்தையில் அரிசியை விற்பனை செய்யும் செயற்பாடு முற்றாக ஒழிக்கப்படும். தற்போது உடனடியாக இதனை செய்வதற்கு முயன்றால் பாரிய நெருக்கடி ஏற்பட்டுவிடும். அண்மையில் முன்னாள் அமைச்சர் ஒருவரும் அவரது மனைவியும் கைது செய்யப்பட்டதாக செய்திகள் வெளியாகின. அந்த முன்னாள் அமைச்சரின் பிரத்யேக செயலாளரே இங்கு கைது செய்யப்பட்டுள்ளார். குடும்ப ரீதியாக எவரும் கைது செய்யப்படவில்லை. குடும்ப ஆட்சி நிலவியமையினாலேயே முன்னாள் அமைச்சரின் மனைவியும் கைதாகினார். ஒன்பது வருடங்களாக மறைக்கப்பட்டிருந்த கோப்புகள் தற்போது திறக்கப்பட்டு சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றன. அரசாங்கம் எந்தவொரு நபர்களையோ வழக்குகளையோ தெரிவு செய்வதில்லை. உரிய வகையில் விசாரணைகளை முன்னெடுக்குமாறு மாத்திரமே சட்ட அமுலாக்க நிறுவனங்களுக்கு ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளன. எனவே ஒருபோதும் அரசாங்கம் விசாரணைகளில் தலையிடாது என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். ஆய்வாளர் அருணா செல்லத்துரையின் ராவணனார் நூல் நேற்று வெளியிட்டு வைக்கப்பட்டது. மூத்த ஊடகவியலாளரும் ஆய்வாளருமான அருணா செல்லத்துரையின் ராவணனார் லங்கா பாங்கு என்ற நூல் வெளியீட்டு நிகழ்வு நேற்று வவுனியா சுத்தானந்தா இந்து இளைஞர் சங்க மண்டபத்தில் இடம்பெற்றது. தமிழறிஞர் கலாநிதி தமிழ்மணி அகலங்கன் தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் நூல் அறிமுக உரையினை இலக்கிய சுடர் கதிர்காம சேகரனும் நூல் நய உரையினை பேராசிரியர் பாவனா மகேஸ்வரனும் ஆற்றியிருந்தனர். இதன்போது நூல் பிரதிகளை நூல் ஆசிரியர் அருணா செல்லத்துரை உட்பட அதிதிகள் வழங்கி வைக்க நிகழ்வில் கலந்து கொண்டோர் நூலினை பெற்றுக் கொண்டனர். தமிழரசுக் கட்சியின் பதித்தலைவர் சி வி கே சிவஞானத்திற்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமாருக்கும் இடையில் நேற்று திடீர் சந்திப்பு இடம்பெற்றுள்ளது.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானத்திற்கும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கும் இடையில் நேற்று யாழ்ப்பாணத்தில் திடீர் சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. புதிய அரசியலமைப்பு தொடர்பான தமிழ் கட்சிகளுடைய கலந்துரையாடல் ஒன்றுக்கு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அழைப்பு விடுத்திருந்த நிலையில் அவ்வாறான அழைப்பு எதுவும் கட்சிக்கு உரிய முறையில் கிடைக்கவில்லை எனவும் அவ்வாறு அழைப்பு வந்தால் பரிசீலிக்க தயார் எனவும் சி வி கே சிவஞானம் இந்த வாரம் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் யாழ்ப்பாணம் கல்வியங்காட்டில் உள்ள சி வி கே சிவஞானத்தின் அலுவலகத்தில் சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயலாளர் செல்வராஜா கஜேந்திரன் பங்கேற்றார்.
பாராளுமன்றத்தில் வந்து பத்தொன்பது தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் வடகிழக்கை பிரதிநிதிப்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் எந்த ஒரு கட்சிக்கும் வந்து அறுதி பெரும்பான்மை இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே இன்றைக்கு அரசாங்கம் வந்து ஒரு தோற்றப்பாட்டை வந்து கொண்டு வர பார்க்கிறோம். இப்படி தமிழ் மக்கள் தங்களுக்குத்தான் ஆணையை வழங்கியிருக்கிறார்கள் என்றும், தமிழ் தேசியத்திலே இருந்து தமிழ் மக்கள் வடகிழக்கில் வந்து விலகி இருப்பதாகவும் வந்து திட்டமிட்ட ஒரு கருத்துருவாக்கத்தொண்டை செய்து கொண்டிருக்கிறார்கள். யதார்த்தம் அப்படி அல்ல. மாறாக வந்து இந்த முறையும் தேர்தலில் மிக தெளிவாக அமோக ஆணை வந்து தமிழ் தேசிய நிலைப்பாட்டை வலியுறுத்துகின்ற தரப்புகளுக்கு தான் வழங்கப்பட்டிருக்கின்றது. அரசாங்கம் கொண்டு வர யோசிக்கின்ற ஒரு ஒற்றையாட்சி அரசியலமைப்பை வந்து நாங்கள் முதல் கட்டமாக வந்து எதிர்ப்பதற்கும் எங்களுக்கு இடையிலே ஒரு அறுதி பெரும்பான்மையை வந்து நாங்கள் காட்ட வேணும். அப்படியாக இருந்தால் தமிழரசு கட்சிக்கு எட்டு ஆசனங்கள் இருக்கு. பத்தொன்பது பேர் என்றால் வந்து ரெண்டாக வந்து கூட்டினால் மட்டும்தான் அந்த அறுதி பெரும்பான்மையை உறுதிப்படுத்தலாம். தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கொண்டு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு வந்து உண்டு. அந்த மூன்று தரப்புகளும் ஒரு ஒரு புள்ளியிலே சந்தித்தால் வந்து நாங்கள் அந்த அறுதி பெரும்பான்மையை காட்டலாம். பிழையான ஒரு விஷயம் வருகின்ற பொழுது அதை நாங்கள் சேர்ந்து எதிர்க்க வேண்டிய அவசியம். ஒரு நெகட்டிவாக போகாமல் வந்து ஒரு பாசிட்டிவாக கொண்டு போகிறதா என்றால் தமிழ் மக்களுடைய ஆணையை பெற்ற தரப்புகள் என்ற வகையில் வந்து எங்கட மக்களுடைய அரசியல் அபிலாஷைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் ஒரு புள்ளியில் சந்திக்கிற இரண்டாவது விடயம். அந்த கோணத்தில் தான் இந்த மூன்று தரப்புகள் வந்து ஒரு புரிந்துணர்வுக்கு வர வேணும் என்ற அடிப்படையில் ஒரு யோசனை இருந்தது. சிவஞான மன்னன் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்த இடத்துல வந்து உத்தியோகபூர்வமாக தலைவருக்கு இல்லாட்டி செயலாளருக்கு வந்து அந்த அழைப்புதல் வருகின்ற பொழுது வந்து தாங்கள் அதை பரிசீலிக்க தயார் என்று சொல்லப்பட்ட இடத்துல நாங்கள் அவரிடம் நேரத்தை கேட்டு இந்த விடயத்தை அவரிடம் பகிர்ந்து இருக்கின்றோம். தங்களோட கட்சியிலே இந்த விஷயம் பேசப்பட்டு அடுத்த கட்டமாக வந்து எங்களுக்கு ஒரு முடிவை வந்து அறிவிப்பதாக வந்து சொல்லியிருக்கிறார்.
கௌரவ கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் ஸ்ரீதரன் அவர்களும் பாராளுமன்றத்திலே சந்தித்து, குறிப்பாக ஸ்ரீதரன் இல்லத்திலேயும் சந்தித்து பேசியிருக்கிறார்கள். அந்த விடயம் மத்திய செயற்குழுவிலே நாங்கள் பேசியிருக்கிறோம். அவர்களுடைய முன்முயற்சிக்கு விரோதமாகவோ எதிராகவோ மாறாகவோ ஒரு நிலைப்பாட்டிலே நாங்கள் இல்லை. அப்படியான ஒரு முடிவைத்தான் எடுத்து அதன் அடிப்படையிலே ஏற்கனவே இந்த விடயம் தொடர்பாக கையாள்வதற்கு ஏழு பேர் கொண்ட குழுவை நாங்கள் நியமித்திருக்கிறோம். ஏனையவர்களோடும் பேசி நான் ஒரு முடிவை தெரிவிப்பதாக சொல்லியிருக்கிறேன். நாங்கள் ஒரு சுமூகமான ஒரு முடிவுக்கு வரக்கூடியதாக இருக்கும் இருக்க வேண்டும் என்றதுதான் எங்களுடைய இலக்காக, அதான் எங்களுடைய முடிவாக இருந்தது. தேவைப்பட்டால் அரசியல் குழுவோடையும் கலந்து பேசி மேல் நடவடிக்கை எடுப்போம். சாதகமான நகர்வாகவே நான் பார்க்கிறேன்.
நிதி மோசடி குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட மஹிந்த ராஜபக்சவின் இரண்டாவது புதல்வர் யோஷித ராஜபக்ச விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். நிதி மோசடி குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் இரண்டாவது புதல்வர் யோஷித ராஜபக்ச நாளை வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு பிரிவினரால் நேற்று காலை கைது செய்யப்பட்ட யோஷித ராஜபக்ச நேற்று மாலை கொழும்பு மேலதிக நீதவான் முன்னிலையில் ஆயர்படுத்தப்பட்ட நிலையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். யோஷித ராஜபக்ஷ வெளியேற்ற பகுதியில் வைத்து குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் நேற்று காலை கைது செய்யப்பட்டிருந்தார். முப்பத்தி நான்கு மில்லியன் ரூபாவுக்கும் அதிக பெறுமதியான காணியொன்றை கொள்வனவு செய்தமை தொடர்பாக யோஷித ராஜபக்சவை சந்தேக நபராக பெயரிட போதுமான ஆதாரங்கள் இருப்பதாக சட்டம் அதிபரால் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து இந்த கைது இடம்பெற்றுள்ளது. இந்த காணியின் பிரதான சந்தேக நபராக டெய்சி பொரஸ்ட் எனப்படும் யோஷித ராஜபக்சவின் பாட்டி காணப்படுகின்றார். இவர் கொழும்பு ரத்மலானி ஜிரிமல் பிரதேசத்தில் வசித்து வருகின்றார். இந்த விவகாரம் தொடர்பில் நேற்று காலை கைது செய்யப்பட்ட யோஷித ராஜபக்சவிடம் வாக்குமூலம் பெறப்பட்டதை தொடர்ந்து கொழும்பு மேலதிக நீதவான் முன்னிலையில் ஆயர்படுத்தப்பட்ட வேளை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். அரசு அடக்குமுறை ஆரம்பிக்கின்றது என நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். தம்முடைய கரங்களில் இரத்தக்கறை இல்லை என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். கொழும்பு குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு நேற்று வருகை தந்த போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
කට උත්තරයක් ලියාගෙන ආණ්ඩුවේ ජනතාවගේ බදු මුදල් වල වියදමෙන් පොලිසිය වාහන
කීප එක දාලා ආරක්ෂාවක් දීලා කොළඹ සී I D එකට ගෙනල්ලා දැන් කට උත්තර ලියනවා.
ரோஷித்தவை கைது செய்வதற்காக போலீசார் சட்டமா அதிபரின் ஆலோசனைக்கமைய துரிதமாக செயற்பட்டிருந்தனர்.
ඉතින් පොලිසිය වැඩ කරන්න ඕනේ මේ විදියට තමයි. හැබැයි ඉතින් ඔය විදියටම ඔය පාතාලේ මර්දනයටත් පොලිසිය වැඩ කරා නම් බෙලියත්තේ ඔය එක්සිට් එකේම පස් දෙනෙක් මරලා යනකම් පොලිසිය නොදැනෙන විදියක් නෑ.
இது வரவேற்கத்தக்க விடயமாகும். அவ்வாறுதான் போலீசார் வேலை செய்ய வேண்டும். ஆனால் இதில் போலீசார் காண்பித்த ஆர்வத்தை பாதாள குழுக்களை ஒழிப்பதற்கும் காண்பித்திருந்தால் சிறப்பாக அமைந்திருக்கும்.
ඒ වගේම ඊයේ දිනෙත් පාතාලෙන් ඇවිල්ලා වෙඩි තියලා ඝාතනය කරන්න උත්සාහ කිරීම ඝාතනය කිරීම සිද්ධ වෙලා තියෙනවා.
ஏனெனில் அரசியல் காரணங்களுக்காக போலீசார் எடுக்கும் இந்த துரித நடவடிக்கைகளை பாதாள குழுக்களை ஒழிப்பதற்கு பயன்படுத்தலாம்.
ඉතිහාසයේ වැඩිම ඝාතනය වෙච්ච මාසෙ බවට ජනවාරි මාසේ පත් වෙලා තියෙනවා.
அரசாங்கம் அடக்குமுறைக்கு செல்ல முயலும் விடயமே இதனூடாக தெளிவாகின்றது.
ඉතින් පොලිසිය දැන් ඔය දේශපාලන අවශ්‍යතාවය මත නීතිය ක්‍රියාත්මක කරන්න වෙන මහන්සිය ඔය විදියටම පාතාලේ මර්දනය කරන්න ක්‍රියාත්මක කළොත් බොහොම හොඳයි.
ஏனெனில் எம்மிடம் வாக்குமூல பதிவிற்கு வருகை தருமாறு கூறினால் நாம் வருகை தந்திருப்போம். மக்கள் பணத்தை செலவு செய்து பெலியத்தை செல்லும் வழியில் அதிவேக நெடுஞ்சாலையில் வழிமறித்து என்னுடைய சகோதரரை வாக்குமூல பதிவுக்கு அழைத்துச் செல்ல வேண்டிய அவசியமில்லை அல்லவா?
ඉතින් අපිට එන්න කිව්වනම් සෙනසුරාදාද ඉරිදාද සඳුදාද නෙවෙයි අවශ්‍ය වෙලාවට අපි ඇවිල්ලා තියෙනවා. අපිට එන්නත් පුළුවන්. හැබැයි ඉතින් පොලිසිය හිතන්නේ නැති නෑනේ අපරාධනේ අපේ වාහන වල තෙල් පුච්චගෙන තංගල්ල ඉඳන් කොළඹ එන්නේ නැති හින්දා පොලිසියෙන් කොළඹ ඉඳන් කොළඹ ඉඳන් තංගල්ලට ඇවිල්ලා ආරක්ෂාව සහිතව ගෙනල්ලා දැන් කට උත්තර ලියනවා.
ஆனால் சட்டத்தை நடைமுறைப்படுத்துமாறே நாம் கூறுகின்றோம். அதற்காக இவ்வாறு எம்முடைய கிராமத்திற்கு செல்லும் வழியில் வழிமறித்து சிஐடிக்கு அழைத்து வர வேண்டிய அவசியமில்லை அல்லவா?
ඉතින් මම පොලිසියට ස්තුතිවන්ත වෙනවා. කොළඹ ඉඳන්ම තකහනියක් අපේ ගමට ඇවිල්ලා ගම එක්සිට් එකේ නවත්තගෙන
எம்முடைய கரங்களில் குப்பையோ அல்லது இரத்த கரையோ இல்லை. அதன் காரணமாகவே நாம் இங்கு வந்துள்ளோம்.
පොලිස් ආරක්ෂා.
වෙනවා. කොළඹ ඉඳන්ම තකහනියක් අපේ ගමට ඇවිල්ලා.
சமமான கல்வி அனைவருக்கும் வழங்கப்பட வேண்டும் என இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தரம் ஐந்து புலமைப்பரிசில் பரீட்சையில் சித்தியடைந்த மாணவர்களுக்கு பாடசாலைகள் பாகுபாடின்றி அனுமதி வழங்க வேண்டும் என இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
පාසල් දාදාස් එකසිය විසිහයක් තිබ්බට
நாட்டில் பத்தாயிரத்து நூற்று இருபத்தாறு பாடசாலைகள் இருந்த போதிலும் நாடு முழுவதிலும் பிரபல்ய பாடசாலைகள் முப்பத்தாறு மாத்திரமே உள்ளன. குறித்த முப்பத்தாறு பாடசாலைகளில் தரம் ஒன்றில் தமது பிள்ளைகளை இணைத்துக் கொள்ள முடியாத பெற்றோரின் எதிர்பார்ப்பு புலமை பரிசில் பரீட்சையாகும். அவ்வாறு இருக்கையில் தரம் ஐந்து புலமை பரிசின் ஊடாக பிரபல்ய பாடசாலைகளுக்கு தம்முடைய பிள்ளைகளை சேர்க்க வேண்டும் என்ற எண்ணமே பெற்றோருக்கு இருக்கின்றது. அதற்கு காரணம் கல்விக்கு சம இடம் வழங்கப்பட வேண்டும் என கண்ணங்கர கூறியிருந்தாலும் அந்த விடயம் செயற்பாட்டில் இல்லை என்பதே தெளிவாகின்றது. ஆகவே இந்த விடயத்தில் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். மறுபுறம் பிரபல்ய பாடசாலைகளில் மாணவர்களை புலமை பரிசிலூடாக இணைத்துக் கொள்ளும் அளவில் அதிகரிப்பு ஏற்படுத்தப்பட வேண்டும். வேறு காரணங்களுக்காக அதிக மாணவர்களை பிரபல்ய பாடசாலைகள் ஏற்றுக்கொள்ளும் சந்தர்ப்பத்தில் புலமை பரிசில் ஊடாக அந்த பாடசாலைகளுக்கு செல்ல எதிர்பார்த்திருக்கும் மாணவர்களின் எதிர்பார்ப்பு நிர்மூலமாகின்றது.
වල ශිෂ්‍යත්වයෙන් ගන්න ප්‍රමාණය යම්කිසි ආකාරයෙන් වැඩි කිරීමක් කරන්න ඕනේ. මොකද දැන් මේ පන්ති
இந்திய இழுவைமடி தொழிலை நிறுத்தி இலங்கை இந்திய மீனவ பிரச்சினைக்கு சுமூகமான தீர்வு காண வேண்டும் என வடக்கு மாகாண கடற்றொழில் இணைய ஊடக பேச்சாளர் ஆனா அன்னராசா தெரிவித்துள்ளார். வடக்கு கிழக்கு மீனவ சங்க பிரதிநிதிகளுக்கும் தமிழ் கட்சிகளின் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இடையிலான சந்திப்பு தொடர்ச்சியாக பயனுள்ள விடயங்களை முன்னெடுத்து செல்ல வேண்டும் என வடக்கு மாகாண கடற்றொழில் இணைய ஊடக பேச்சாளர் அன்னலிங்கம் அன்னராசா தெரிவித்துள்ளார். நேற்று யாழ்ப்பாணத்தில் ஊடக சந்திப்பை நடாத்திய வேளை இவ்வாறு குறிப்பிட்டார்.
பாராளுமன்ற கட்டிடத் தொகுதியிலே வடமாகாணத்தை, கிழக்கு மாகாணத்தை, கொழும்பை பிரதிப்படுத்துகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களோடு பாராளுமன்ற கட்டிடத் தொகுதியிலே சந்திப்பிலே தென்னிலங்கை மீனவர்களுடைய அத்துமீறிய செயல்பாடு, கடந்த அரசாங்கத்திலே புதிதாக கொண்டு வரப்படுகின்ற மீன்பிடி கொள்கை சட்ட வரைவை இடைநிறுத்துதல், அதே போன்று தடை செய்யப்பட்ட தொழில்முறையை கட்டுப்படுத்துதல், அதே போன்று இந்திய இலங்கை மீனவர்களுடைய பேச்சுவார்த்தை தொடர்பாக ஒரு ஆக்கப்பூர்வமான முடிவை எட்ட வேண்டும் என்றும், அதிலே வெளிப்படையாக எங்களுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் வடபகுதி மீனவர்களுடைய பிரச்சினையையும் தமிழ்நாட்டு மீனவர்களுடைய பிரச்சினையையும் பேச்சுவார்த்தை மூலம் சுமூகமாக மேற்கொள்ள வேண்டும் என்பதும், அதே போன்று கடற்தொழிலாளர்கள் நீண்ட காலமாக ஓய்வூதியமின்றி ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு குறைந்த ஓய்வூதியத்தை தான் அந்த கடற்தொழிலாளர்கள் பெற்று வருகின்றார்கள். அந்த ஓய்வூதியம் தொடர்பாகவும் இந்த அரசாங்கத்தினுடைய வரவு செலவு திட்டத்திலே கடற்தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரத்தை அபிவிருத்தி செய்யக்கூடிய அபிவிருத்தி தொடர்பாகவும், அதே போன்று வடக்கு கடலிலே நடைபெறுகின்ற முறையற்ற கடலட்டை பண்ணை தொடர்பாகவும், அதே போன்று ஏனைய சட்டவிரோத தொழில்களை சட்டத்தை நடைமுறைப்படுத்துவது தொடர்பாக பாராளுமன்ற உறுப்பினர்கள் கலந்துரையாட வேண்டும் என்ற அடிப்படையிலே ஒரு குழுவாக நாங்கள் செயல்பட்டு இந்த தீர்வு நோக்கி நகர்வதென்றும், அந்த குழுவினுடைய அடுத்த கூட்டம் அடுத்த வாரம் யாழ் மாவட்டத்திலே நடைபெறும் என்றும், அதிலே இந்திய இலங்கை மீனவர்களுடைய பிரச்சினையிலே எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் கடற்தொழிலாளர்களுக்கென இருக்கின்ற புத்திஜீவிகள் கொன்ற குழுவும் கலந்துரையாடி இந்த இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினைக்கு தமிழ்நாட்டு அரசாங்கத்தோடும் மத்திய அரசாங்கத்தோடும் இலங்கைக்கான இந்திய தூதுவர் அவர்களோடும் மீனவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கலந்துரையாடி ஒரு சுமூகமான தீர்வை எட்டுவதற்கு நாங்கள் இணங்கி இருக்கின்றோம். அதே போன்று இலங்கை இந்திய மீனவர்களுடைய பிரச்சினைக்கு ஒரு விட்டு கொடுப்போடு விட்டு கொடுப்பு என்பது சட்டவிரோத அத்துமீறிய இழுவைமடி தொழிலை நிறுத்தி மனிதாபிமான அடிப்படையிலே மீனவர்களோடு கலந்துரையாடி ஒரு சுமூகமான தீர்வை எட்டி இதற்கு நிரந்தர தீர்வு காண இலங்கை அரசாங்கத்தையும் வலியுறுத்த வேண்டும் என்றும், அதே போன்று இந்திய அரசாங்கத்தை வலியுறுத்த வேண்டும், அதே போன்று தமிழ்நாட்டு மாநில அரசாங்கத்தையும் வலியுறுத்துவதற்குரிய நடவடிக்கைகளில் உறுதியாகவும் தெளிவாகவும் அந்த பாராளுமன்ற உறுப்பினர்களும் இருக்கின்றார்கள். மீனவர் சமூகமும் நாங்கள் தயாராயிருக்கின்றோம் என்ற செய்தியோடும் இந்த மீனவருடைய பிரச்சினை குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே ஒரு சுமூகமான தீர்வை எட்ட வேண்டும் என்ற எதிர்பார்ப்போடு இந்த கலந்துரையாடல் நடைபெற்றிருக்கின்றது. எனவே அனைத்து தமிழ் கட்சிகளும் இதிலே இணைந்திருக்கின்றார்கள். இணையாத இருக்கின்ற கட்சிகளையும் வடமாகாணத்தை பிரதிபடுத்துகின்ற ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களையும் நாங்கள் வடக்கு கடற்றொழிலாளர் சமூகம் மிக விரைவிலே சந்திப்போம். இந்த கடற்றொழில் சமூகத்தோடு புத்திஜீவிகள் சமூகமும் எங்களோடு இணைந்திருக்கின்றார்கள்.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் ஒன்பது பேருக்கு விதிக்கப்பட்டுள்ள வகுப்பு தடைகளை நீக்கக் கோரி மாணவர்கள் முன்னெடுத்த உணவு தவிர்ப்பு போராட்டம் வெற்றி பெற்றுள்ளது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் ஒன்பது பேருக்கு விதிக்கப்பட்டுள்ள வகுப்பு தடைகளை நீக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து மாணவ ஒன்றிய பிரதிநிதிகள் நேற்று முன்தினம் ஆரம்பித்த உணவு தவிர்ப்பு போராட்டம் நேற்று நிறைவு பெற்றது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக முன்றலில் மாணவ ஒன்றிய பிரதிநிதிகள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்தனர். மாணவர்கள் மேற்கொண்ட உண்ணாவிரத போராட்டத்தின் விளைவாகவும் மாணவர்களின் மீதுள்ள நியாயங்களின் விளைவாகவும் பொய்யாக புனையப்பட்ட குற்றச்சாட்டுகளிலிருந்து மாணவர்கள் அனைவரும் விடுவிக்கப்பட்டுள்ளனர். நேற்று துணைவேந்தர் ஸ்ரீ சற்குணராஜா தலைமையில் இடம்பெற்ற பல்கலைக்கழக பேரவைக் கூட்டத்தில் தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டு மாணவர்கள் விடுவிக்கப்பட்டுள்ளனர். அதற்கமைய பேரவை உறுப்பினர்கள் உண்ணாவிரத போராட்டத்தை நிறைவு செய்து வைத்தனர்.
இதன்போது கலைப்பீட முதலாம் ஆண்டு மாணவர்களினுடைய பாடத்தெரிவுகள் மற்றும் மாணவர்கள் பழிவாங்கப்படுதல்கள் தொடர்பில் பல்கலைக்கழக பேரவை எதிர்காலத்தில் கூடுதல் கவனத்தை செலுத்தும் என பேரவை உறுப்பினர்களால் குறிப்பிடப்பட்டது. நுவரெலியா உடபுசலாவ குறுக்கு வீதியில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். நுவரெலியாவில் நுவரெலியா உடபுசலாவ குறுக்கு வீதியில் சமுத்தி வங்கிக்கு அருகில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற விபத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்நிலையில் நேற்று சடலம் மீட்கப்பட்டுள்ளது. இந்த விபத்தில் நுவரெலியா மாநகர சபையில் தொழில் புரிந்து வரும் நுவரெலியா ஹாவா எலிய பிரதேசத்தைச் சேர்ந்த நாற்பத்தொரு வயதான மூன்று பிள்ளைகளின் தந்தை உயிரிழந்துள்ளார். சமுத்தி வங்கிக்கு அருகில் மோட்டார் சைக்கிள் விபத்துக்கு உள்ளான நிலையில் அவதானித்த மக்கள் நுவரெலியா போலீஸ் நிலையத்துக்கு அறிவித்தனர். அதனை அடுத்து சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் மோட்டார் சைக்கிளையும் தலைக்கவசத்தையும் மாத்திரம் அவதானித்து நுவரெலியா மாநகர சபையின் தீயணைப்பு பிரிவினருக்கு அறிவித்து நீண்ட நேரம் தேடியும் குறித்த நபர் கிடைக்காத நிலையில் மோட்டார் சைக்கிளை மாத்திரம் போலீஸ் நிலையத்துக்கு எடுத்து சென்றனர். நேற்று விபத்து இடம்பெற்ற இடத்தில் உறவினர்கள் மற்றும் பிரதேச மக்கள் இணைந்து தேடுதல் நடாத்திய போது நுவரெலியா கிரகரி வாவிக்கு செல்லும் தெலகல ஓயா ஆற்றில் சடலம் அடையாளம் காணப்பட்டது. அதன் பின்னர் போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டதை அடுத்து சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் மற்றும் தடயவியல் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டனர். இதன்போது நுவரெலியா மாவட்ட நீதிமன்ற நீதவான் சடலத்தை பார்வையிட்டு பிரேத பரிசோதனைக்காக நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு கொண்டு செல்ல உத்தரவிட்டார். தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்கத்தின் ஏற்பாட்டில் நேற்று யாழ்ப்பாணத்தில் கலந்துரையாடல் இடம்பெற்றது. தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்கத்தின் ஏற்பாட்டில் வடக்கு மாகாண பெண்கள் அமைப்பின் கலந்துரையாடல் மற்றும் ஊடக சந்திப்பு நேற்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது. தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்கத்தின் அங்கம் வகிக்கின்ற வடக்கு மாகாண பெண்கள் அமைப்பு, வடக்கு மாகாண பெண்கள் சம்மேளனம் உள்ளிட்ட அமைப்புகளைச் சேர்ந்த ஐந்து மாவட்டங்களையும் பிரதிநிதித்துவப்படுத்தும் பெண்கள் கலந்துரையாடலில் பங்கேற்றனர். இதன்போது மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி மற்றும் அதன் பாதிப்புகள் தொடர்பாகவும் மீனவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பாகவும் இழுவை மீனவர் பிரச்சினை தொடர்பிலும் இழுவை மடி தொழில் இந்திய மீனவர் பிரச்சினை தொடர்பிலும் ஆராயப்பட்டது.
பெண்கள் சமூக, பொருளாதார, கலாசார, அரசியல் ரீதியாக இன்னும் பல்வேறு விதமான பாரபட்சங்களுக்கு உள்ளாகி கொண்டிருக்கின்றார்கள், ஒடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். பெண்கள் வன்முறைகள், அதே மாதிரி அபிவிருத்தி போர்வைக்குள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற காணி சுவீகரிப்பர். ஆகவே இதற்கு எதிராக பெண்கள் குரல் என்ற ரீதியில நாங்கள் ஐக்கியப்பட்டு இந்த செயற்பாட்டை ஆரம்பித்திருக்கின்றோம்.
மலையகம் சார்ந்த பெண்கள் வந்து குடும்பங்கள் குடும்பங்களாக வந்து இங்க வடமாகாணத்துல குடியமர்ந்திருக்கிறாங்க. குடியமர்ந்த இந்த பெண்களுக்கான சரியான வருமான வாய்ப்பை ஈட்டிக் கொள்வதற்கான சரியான தளம் அமையல, அதுக்கு ஒரு சரியான ஒரு ஊக்குவிப்பு அமையல, சரியான காணி பகிர்ந்தளிப்பு நடக்க இல்லை. இந்த காணிகள் சரியான விதத்துல பகிர்ந்தளிப்பு நடைபெற்றால் பெண்கள் தான் தாங்கி தன்மையில சரியான ஒரு நிலைப்பாட்டுல நிப்பாங்க. பெண்களோட உரிமை பாதிக்கப்படக்கூடாது, பெண்கள் சுதந்திரமா நடக்க வேணும், பெண்கள் சரியான முறையில அவங்களோட வேலையை சரியான முறையில செய்து கொள்றதுக்கு அவங்களுக்கு சரியான பாதுகாப்பு நிலை நிறுத்தப்படணும்.
இந்திய இழுவமடியால பாதிக்கப்படுகின்ற மீனவர்களுக்கு வந்து எந்த ஒரு நட்ட ஈடும் வந்து அரசாங்கமோ மீனவ சங்கங்களோ நிறுவனமோ இதுவரை காலத்திலையும் எந்த ஒரு இழப்பீட்டுக்கான தொகையை வந்து இதுவரை காலமும் மீனவர்களுக்கு கொடுக்கற இல்லை. இயற்கை அனர்த்தங்கள்ல பாதிக்கப்படுற உபகரணங்களுக்கு கூட எந்த ஒரு நட்டஈடும் இல்லை. ஆனா இதே நேரம் இந்தியாவில வந்து அஹ் மூன்று மாத காலம் தொழிலை நிறுத்தி அவர்கள் மீன் வளர்வதற்காக தொழிலை நிறுத்தி அவர்கள் செய்யற இதுக்கு அரசு அங்கத்த அரசாங்கம் அவர்களுக்கு நிவாரணமாக ஒவ்வொரு மாதம் இந்த காசு ஒரு மாதத்துக்கு உரிய காசு கொடுக்குறாங்க. அதே மாதிரி இலங்கை மீனவர்களுக்கும் அந்த உதவியை செய்தால் என்னன்றதை நாங்க அரசாங்கத்துக்கு கேட்கிறோம். ஆனா அதை செய்ய வேணும் என்றதையும் மற்ற மீனவருக்கான பென்ஷன் காப்புறுதி.
இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் நமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.